புராணக் கதை. இது சிவனின் கருணை, பக்தியின் மகிமை மற்றும் ஒரு பக்தனுக்கு அவர் அளித்த வரத்தை பற்றிய கதையாகும். நீண்ட காலத்திற்கு முன்னர் ஒரு சிறிய கிராமத்தில் சிவபக்தியால் சிறந்த ஒரு விறகு வெட்டி வாழ்ந்து வந்தார். அவருக்கு சிவன் அளித்த ஒரு வாக்கு எப்படி அவரது வாழ்க்கையையும் கிராமத்தின் விதியையும் மாற்றியது என்பதை இக்கதை விவரிக்கின்றது. சிவனடியாரின் பக்தி. அந்த கிராமத்தின் பெயர் திருவேங்கடம். மலைகளுக்கு நடுவே அடர்ந்த காட்டை ஒட்டி அமைந்திருந்த அந்த கிராமத்தில் வேலன் என்ற ஒரு ஏழை விறகு வெட்டி வசித்து வந்தான். அவனுக்கு தெரிந்த ஒரே தொழில் விறகு வெட்டுவதுதான். தன் சிறு கூலிக்கு காட்டின் ஆழம் சென்று விறகுகளை வெட்டி சந்தையில் விற்று பிழைப்பு நடத்தி வந்தான். வேலன் விறகு வெட்டி ஆயினும் அவன் மனமோ சிவனையே சுற்றி வந்தது. அவன் தினம் தினம் காலையில் காட்டிலிருக்கும் ஒரு பழமையான அரச மரத்தடியில் இருக்கும் சிறிய சிவலிங்கத்திற்கு நீர் வார்த்து வில்வ இலையால் அர்ச்சித்து விட்டுதான் தன் வேலையை தொடங்குவான். அவன் பணக்காரன் அல்ல. அதனால் ஆடம்பரமான பூஜைகள் செய்ய அவனால் இயலாது. ஆனால் அவனது மன தூய்மையும் அசைக்க முடியாத பக்தியும் அந்த சிவலிங்கத்திற்கே ஓர் ஒளியை தந்தன. அவன் தினமும் ஒரு பாடலை மனதிற்குள் பாடிக்கொண்டே இருப்பான். உன்னையன்றி வேறேதும் இல்லை ஈசனே, உன்னையன்றி வேறேதும் இல்லை. என் கஷ்டமெல்லாம் உனக்கே தெரியும். உன் அருள் ஒன்றுதான் வேண்டும் எனக்கு. பல நாள் அவன் காட்டில் ஆபத்தான விலங்குகள் நடமாடும் போது தன் கண்களை மூடி சிவனின் நாமத்தை உச்சரிப்பான். அக்கணமே விலங்குகள் அமைதியுடன் நகர்ந்து செல்லும். இது வேலனுக்கு சிவனின் பிரசன்னத்தை உணர்த்தியது. சிவனின் சோதனை வேலனின் பக்திவானுக்கு பூமிக்கும் பரவி இறுதியில் கைலாயத்தை அடைந்தது. சிவனும் வேலனின் தூய அன்பை கண்டு மகிழ்ந்தார். தன் பக்தனை சோதிக்கவும் அவனுக்கு அருள் வழங்கவும் அவர் திருவுளம் கொண்டார். ஒரு நாள் வேலன் வழக்கம்போல் அதிகாலையிலே விறகு வெட்ட கிளம்பினான். அன்று முழுக்க அவனால் ஒரு நல்ல விறகு வெட்ட முடியவில்லை. கோடரியை எடுத்தாலே கையில் சுளுக்கு பிடித்தது. ஒரு மரம் கூட விழவில்லை. இருட்டியும் விட்டது. பசியும் களைப்பும் அவனை வாட்டின. அவன் மனதை உறுதிப்படுத்தி கொண்டு எப்போதும் பூஜை செய்யும் அரச மரத்தடிக்கு சென்றான். அங்கு சிவலிங்கத்தின் முன் ஒரு புதிய உருவம் நின்றிருந்தது. அவர் ஒரு வயதான துறவி போல இருந்தார். அவரது தலைமுடி சடைபிடித்து உடல் முழுக்க திருநீறு பூசப்பட்டிருந்தது. கண்களில் ஓர் தெய்வீக ஒளி. வேலன் தன் களைப்பை மறந்து அவர் பக்கத்தில் விழுந்து வணங்கினான்.
ஐயனே, தாங்கள் யார்? இந்த கானகத்தில் ஏன் தனியாக என்று பணிவுடன் கேட்டான். அந்த துறவி புன்னகையுடன், வேலனே, நான் ஒரு யாத்திரீகன். உன் பக்தியை பற்றி கேள்விப்பட்டு உன்னை காண வந்தேன். உன் மன தூய்மை என்னை மகிழ்வித்தது. வேலன் மேலும் பணிவுடன், எனக்கு பக்தியெல்லாம் தெரியாது சுவாமி. நான் என் பிழைப்பை தேடுபவன். ஆனால் இந்த ஈசன் என் வாழ்வில் துணை நிற்கிறார், அவ்வளவுதான். துறவி, இன்று நீ பட்ட கஷ்டங்களை நான் அறிவேன். உனக்காக ஒரு வார்த்தை தர விரும்புகிறேன், கேள் வேலனே என்றார். வேலன் திகைத்தான். தன் கண்களில் நீர் மல்க, வரமா என்று கேட்டான். எனக்கு வரம் தரும் அளவிற்கு நான் என்ன செய்துவிட்டேன் என்று கேட்டான். துறவி சிரித்துக்கொண்டே, உன் தூய பக்திதான் என் மனம் உருகக் காரணம். கேள், உன் ஆசையை நிறைவேற்றுவேன் என்றார் துறவி. வேலன் கேட்ட வரம் சிவன் வாக்கு. வேலன் சிந்தித்தான். தனக்கு நிறைய பணம் கேட்கலாம், நல்ல வீடு கேட்கலாம், அல்லது கஷ்டமில்லாத வாழ்க்கை கேட்கலாம். ஆனால் தன் கிராமம் நீண்ட நாட்களாக வறட்சியால் வாடுவதும் மக்கள் பட்டினி கிடப்பதும் அவன் கண்முன்னே வந்தது. வேலன் மெதுவாக தலை நிமிர்ந்து துறவியை பார்த்தான். ஐயனே, என் தனிப்பட்ட விருப்பம் எனக்கு இல்லை. ஆனால் எங்கள் கிராமம் மழை இல்லாமல் கஷ்டப்படுகிறது. என் மக்கள் பசியில் வாடுகிறார்கள். எனக்கு நீங்கள் வரம் தர விரும்பினால் நான் ஒரு வரம் கேட்கின்றேன். துறவி தலையசைக்க வேலன் தன் குரலை உயர்த்தி, இந்த காட்டில் உள்ள மரங்களை வெட்டி பிழைக்கும் என்னால் என் மக்களுக்கு எந்த பலனும் இல்லை. அதனால் எனக்கு வேறு எந்த வரமும் வேண்டாம். நான் இந்த கோடாரியால் எந்த மரத்தை வெட்டுகிறேனோ அந்த மரத்தின் அடியில் தங்க காசுகள் நிறைந்த ஒரு குடம் இருக்க வேண்டும். அந்த காசுகள் என் கிராம மக்களின் பசியை போக்கட்டும். இதுவே என் வரம் என்றான். அந்த துறவி கண்கள் கலங்கினார். வேலனே, நீ ஒரு பெரிய வரத்தை கேட்கவில்லை, என் கருணையையே கேட்டாய். நீ கேட்டது அப்படியே நடக்கும். அதுவே சிவன் வாக்கு என்று ஆசீர்வதித்து மறைந்தார். வேலன் கண்களை திறந்து பார்த்தபோது துறவி அங்கில்லை. ஆனால் லிங்கத்தின் மீதிருந்த வில்வ இலைகள் பொன்னிறமாக மின்னின. அவன் மனதில் ஒரு நம்பிக்கை பிறந்தது. அது வெறும் கனவில்லை என்பதை உணர்ந்தான்.
வாக்கு நிறைவேறியது. மறுநாள் காலையில் வேலன் மிகுந்த உற்சாகத்துடன் தன் கோடரியை எடுத்துக்கொண்டு காட்டின் ஒரு புதிய பகுதிக்கு சென்றான். அவன் ஒரு பெரிய சந்தன மரத்தை வெட்ட தேர்ந்தெடுத்தான். அவன் தன் முதல் கோடரி அடியை வைத்தான். மரம் மெல்ல சாயத் தொடங்கியது. மரம் முழுவதுமாக சாய்ந்ததும் அதன் வேர்ப்பகுதியை பிளந்து பார்த்தபோது உள்ளே ஒரு பெரிய மண்குடம் இருந்தது. அது முழுவதும் தங்க காசுகளால் நிரம்பியிருந்தது. வேலன் கத்தவில்லை, ஆச்சரியப்படவில்லை. அவன் கண்களில் ஆனந்த கண்ணீர். இது சிவனின் கருணை என்பதை உணர்ந்தான். அந்த காசுகளை கொண்டு அவன் முதலில் தன் கிராம மக்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தான். பிறகு நீர்வளம் குன்றியிருந்த ஊனியை ஆழப்படுத்தினான். அதன்பின் கோயிலை புதுப்பித்து அந்த தங்க காசுகளால் ஒரு அன்ன சத்திரத்தை அமைத்தான். தினந்தோறும் பசியோடு வரும் யாத்ரீகர்களுக்கும் ஏழைகளுக்கும் அங்கே உணவு வழங்கப்பட்டது. ஆனால் வேலன் விறகு வெட்டும் தொழிலை விடவில்லை. தினமும் காடு சென்று ஒரே ஒரு மரத்தை வெட்டுவான். அந்த ஒரு மரத்தின் காசுகளை கொண்டு அந்த ஒரு நாளுக்கு கிராமத்தின் தேவைகளை நிறைவேற்றுவான். வேலனின் செல்வச் செழிப்பையும் கிராமத்தின் மாற்றத்தையும் கண்ட அண்டை கிராமத்து செல்வந்தன் சுந்தரம் என்பவன் ஆச்சரியப்பட்டான். வேலனின் செல்வச் செழிப்பையும் கிராமத்தின் மாற்றத்தையும் கண்ட அண்டை கிராமத்து செல்வந்தன் சுந்தரம் என்பவன் ஆச்சரியப்பட்டான். ஒரு நாள் சுந்தரன் வேலனை சந்தித்து, வேலனே, நேற்று வரை ஏழையாக இருந்த நீ எப்படி ஒரே இரவில் இவ்வளவு செல்வம் சேர்த்தாய்? ஒரே ஒரு வரம் போதும், எனக்கு மட்டும் ரகசியத்தை சொல் என்று கெஞ்சினான். வேலன் நடந்த அனைத்தையும் தான் கேட்ட தங்கக்காசு குடவரத்தையும் சொன்னான். சுந்தரம் பேராசையுடன், உன்னை போல ஒரு மரத்தை வெட்டினால் ஒரு குடம் கிடைக்கிறது. நான் ஏன் நூறு மரங்களை வெட்டி நூறு குடங்களை சேர்க்கக்கூடாது என்று யோசித்தான். மறுநாள் சுந்தரம் தனது வேலையாட்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு நூறு கோடாரிகளுடன் காட்டின் ஆழம் சென்றான். வேலன் வெட்டிய அதே பகுதியில் அவன் ஆட்கள் ஒரே நேரத்தில் நூறு மரங்களை வெட்டி சாய்த்தனர். மரங்கள் வீழ்ந்தன. பேராசையுடன் சுந்தரம் வேர்களை தோண்டி பார்த்தான். நூறு மரங்களின் வேருக்கு அடியிலும் மண்குடங்கள் இருந்தன. சுந்தரம் உற்சாகத்துடன் முதல் குடத்தை திறந்தான். ஆனால் உள்ளே தங்க காசுகளுக்கு பதிலாக ஆயிரம் கொடிய விஷநாகங்கள் படமெடுத்து நின்றன. அவன் அலறி அடித்து ஓடி மற்ற குடங்களை பார்த்தான். ஒவ்வொரு குடத்திலும் தங்க காசுகளுக்கு பதிலாக தலா ஒரு கருநாகம் சீறிக்கொண்டிருந்தது.
சிவன் வேலனுக்கு வரம் கொடுத்தபோது நீ வெட்டும் மரத்தினடியில் தங்கக்காசு குடம் இருக்கும் என்று மட்டுமே சொன்னார். பேராசையுடன் அதை பயன்படுத்த முயன்ற ஆனால் சுந்தரம் பேராசையுடன் வரத்தின் எல்லையை தாண்டினான். சிவன் வாக்கு வேலனுக்கு மட்டும்தான். பேராசையுடன் அதை பயன்படுத்த முயன்ற சுந்தரத்தை அது அழிவிற்கு கொண்டு சென்றது. சுந்தரம் அங்கே விழுந்து தன்னுடைய பேராசையை குறித்து வருந்தி அழுதான். பின்னர் அவன் நேராக வேலனிடம் சென்று தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டான். வேலன் எப்போதும் போல தன் எளிய வாழ்க்கையை தொடர்ந்தான். தினமும் ஒரு மரத்தை வெட்டி ஒரு தங்க காசு குடத்தை பெற்று தன் கிராமத்தையும் மக்களையும் தன்னால் இயன்ற மற்றவர்களையும் காப்பாற்றினான். சிவன் வாக்கு என்பது ஒரு வரம் மட்டுமல்ல, அது தூய பக்திக்கு கிடைத்த பரிசு. தன்னலம் கருதாத அன்பும் பிறநலம் பேணும் தியாகமுமே இறைவனின் அருளை பெற முதல் தகுதி என்பதை இக்கதை உணர்த்துகின்றது. இது போன்ற மற்றும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் இணைந்திருக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் லக்ஷி. நன்றி.